வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்றைக்கி நம்முடைய சேனலில் இ-சேவா சென்டர் வச்சுருக்கிறவங்க, சிஎஸ்சி சென்டர் வச்சுருக்கிறவங்க பெரிதும் விரும்பக்கூடிய ஒரு முத்திரைத்தாள் பிரிண்டர், இ ஸ்டாம்ப் பிரிண்டர்னு சொல்லுவாங்க. இ ஸ்டாம்ப் பட்ஜெட் கிங்னு சொல்லலாம். ஏன்னா குறைந்த செலவில் பிரிண்ட் பண்ணக்கூடிய ஒரு பிரிண்டர். இந்த பிரிண்டர் மூலியமாக அதிகபட்சமாக ஒரு பத்து ரூபா இருபது ரூபா பத்திரத்துக்கு பத்து ரூபா லாபம் ஈட்டலாம். ஆயிரம் ரூபாய் பத்திரம் பிரிண்ட் பண்ணிங்கன்னா ஐம்பது ரூபா ஈட்டலாம். இதுக்கேற்ற மாதிரி பத்து ரூபா பத்தாயிரம் ரூபாய் பத்திரம் ஒரு பிரிண்ட்லேயே நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுரூபா வரைக்கும் ஈட்டுற மாதிரி இருக்கும். அதாவது முத்திரைத்தாள் எந்த ரூபாய்க்கு நீங்கள் பிரிண்ட் பண்ண போகிறீங்களோ அதுக்கேற்ற கமிஷன் வந்து இந்த பிரிண்டர் மூலியமாக நீங்கள் ஈட்டலாம். சரியா? அதை பற்றி நம்ம ப்ரீஃபாக வந்து பார்த்துடலாம். இந்த பிரிண்டரை வந்து நம்ம ஏன் சூஸ் பண்ணோம், அதை நம்ம இதை பட்ஜெட் கிங்னு ஏன் சொல்கிறாங்க, அதை ஃபஸ்ட் நம்ம புரிஞ்சுப்போம். சரியா? பொதுவாக வந்து எல்லா பிரிண்டராலையும் முத்திரைத்தாளை வந்து நம்ம பிரிண்ட் பண்ண முடியாது. முத்திரைத்தாள்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பத்திரம் சொல்லுவாங்க. இருபது ரூபா பத்திரம், நூறுரூபா பத்திரம், ஆயிரம் ரூபா பத்திரம், ஐநூறுரூபா பத்திரம், பத்தாயிரம் ரூபா பத்திரம்னு சொல்லிட்டு இப்போது ஒரு சொத்தை எழுதி வாங்குறதுக்காக பத்திரம் முத்திரைத்தாள் நம்ம வாங்குவோம். அதே மாதிரி அக்ரிமெண்ட் போடுறதுக்கு, வீடு வாடகைக்கு வாங்கும்போது அக்ரிமெண்ட்டு, கடை வாடகைக்கு வாங்கும்போது அக்ரிமெண்ட் போடுறதுக்கு, ரெண்டல் அக்ரிமெண்ட், இந்த மாதிரி போடுறதுக்கு எல்லாமே முத்திரைத்தாள் வாங்குவாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் எல்லாமே இந்த மாதிரி பிரிண்டர் மூலியமாக பிரிண்ட் பண்ணுவாங்க. இந்த முத்திரைத்தாள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிரிண்டராலையும் கண்டிப்பாக பிரிண்ட் செய்ய முடியாது. ஒரு குறிப்பிட்ட பிரிண்டரால் மட்டும்தான் பிரிண்ட் செய்ய முடியும். அப்படி பார்க்கும்போது இ ஸ்டாம்ப் பிரிண்டர் பிரிண்டிங்கோட பிரிண்டருடைய காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய் வருது, எழுபதாயிரம் ரூபாய் வருது, ஐம்பதாயிரம் ரூபாய் வருது. ஸோ அப்படி பார்க்கையில் மார்க்கெட்டில் இதை விட சீப்பான பிரிண்டர் எதுவுமே கிடையாது இன்றைய தேதிக்கு. அதாவது இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்க்கும்போது இன்றைய தேதிக்கு இதை விட கம்மியான ரேட்டில் எந்த பிரிண்டரும் கிடையாது இ ஸ்டாம்பை பிரிண்ட் பண்ணுறதுக்காக. நிறைய விஎல்இக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, விஎல்னா வில்லேஜ் லெவல் என்டர்பிரைனர் சொல்லுவாங்க, சிஎஸ்சி சென்டர், இ சேவா சென்டர் வச்சுருக்கிறவங்கள அவங்கள விஎல்இன்னு சொல்லுவாங்க. சரியா? அவங்க நிறைய காசை வீணடிக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயம், இந்த மாதிரி ஒரு பிரிண்டர் இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியவே இல்லை. அதனால நிறைய காசை நிறைய பேர் வீணடிச்சிட்டாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் காசை சூதானமாக சேவாக வந்து லாபத்தை அதிகமாக ஈட்டுறதுக்காக இந்த பிரிண்டரை உங்களுக்காக தேர்வு செஞ்சுருக்கிறேன். இந்த பிரிண்டரை வந்து விஎல்இ ஸ்டோர் மூலியமாக வாங்கியிருந்தோம். சரியா? விஎல்இ ஸ்டோர்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வில்லே அதாவது விஎல்இ விஎல்இக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே அங்கேருந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் வீட்டில் சென்டரில் இருந்தபடியே உங்களுக்கு தேவையான பிரிண்டர் ரிங்கு எல்லா ஜென்யூனான பொருட்களும் நீங்கள் அங்கே வீட்டில் இருந்தபடி வாங்கலாம். ஸோ அந்த விஎல்இ ஸ்டோர் மூலியமாக வாங்கியிருக்கிறோம். இதை நம்ம இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த பிரிண்டர் மூலியமாக எப்படி லாபத்தை ஈட்டலாம் அதை பற்றி நம்ம ப்ரீஃபாக வந்து பார்த்துடலாம். பொறுமையாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்காக நிறைய விஷயங்கள் காத்துட்ருக்கு. நண்பா, இந்த பிரிண்டரை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி அன்பாக்ஸ் பண்ணிடுவோம். சரியா?
இன்னொரு விஷயம் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் டிப்பு. அதாவது மார்க்கெட்டில் இருக்கிறதுலே அஃபோர்டபுள் ப்ரைஸில் இ ஸ்டாம்ப் பிரிண்டர்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கிறது, குறைந்த செலவில் அதிக லாபத்தை தரக்கூடிய ஒரு பிரிண்டர். சரியா? இந்த பாக்ஸை பிரிக்கிறேன். இந்த கார்ட்போர்ட் பாக்ஸை பிரிக்கும் போது நீங்களே பாருங்கள், டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கவருக்குள்ளாடி, டிரான்ஸ்பரண்ட் கவருக்குள்ளாடி பவர் கேபிள் தந்திருக்காங்க, பிரிண்டர் கேபிள் தந்திருக்காங்க. சரியா? இந்த பவர் கேபிள் அண்ட் பிரிண்டர் கேபிளை தவிர இந்த தெர்மாகோல்ஸ் எல்லாம் வெளியே எடுத்து எடுக்கும்போது நீங்களே பாருங்கள், பேப்பர் ஒர்க்ஸ் இருக்குது. அதாவது பேப்பர் ஒர்க்ஸ்க்குள்ளாடி யூசர் மானுவல், வாரண்டி கார்டு எல்லாமே அதுக்குள்ளாடி இருக்குது. தென் பிரிண்டர் டிரைவர் சிடி எல்லாமே சேர்த்து அதுக்குள்ளாடி வந்துடுது. இதுக்கு இதை தவிர பிரிண்டர் தான் இருக்குது. சரியா? இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். பிரிண்டரை பார்த்தீங்கன்னா காம்பேக்டாக இருக்கும், ரொம்ப காம்பேக்டாக இருக்கும், சிறிய சைஸு, அதாவது ரொம்ப ஸ்பேஸ் எடுத்துக்காது, ஒரு சிறிய ஒரு இடம் போதும் அந்த பிரிண்டரை வச்சுக்கிறதுக்காக. அந்த அளவுக்கு டிசைன்ஸ் வைஸ் வந்து பார்க்குறதுக்கு இந்த பிரிண்டர் நல்லா இருக்குது. சரியா நண்பா? இது வந்து விஎல்இ மட்டும் கிடையாது, ஒரு காமன் மேனுக்கும் இது பொருந்தும். சரியா? ஒரு பிரிண்டர் நம்ம தேர்வு செய்கிறோன்னா குறைஞ்ச விலைக்கு அதிக லாபம் தரக்கூடிய பிரிண்டர் தான் எல்லாருமே சூஸ் பண்ணுவாங்க. அப்படி தான் இந்த பிரிண்டர் உங்களுக்காக நான் சூஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். தென் இன்னொரு டிப்பும் நான் சொல்கிறேன். சரியா? விஎல்இக்கள் வந்து நிறைய பேர் வந்து டூப்ளிகேட் இங்கே வந்து பிரிண்டரில் ஊற்றி பிரிண்டர் நாசமாக போயிடுது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் நீங்கள் மாட்டாமல் இருக்கிறதுக்கு விஎல்இ ஸ்டோர் இருக்குது. V L E V L E store dot com. அந்த ஸ்டோரில் போனீங்கன்னா இந்த இந்த மாதிரி தான் ஹோம் பேஜ் இருக்கும். உங்கள் விஎல்இக்கு தேவையான, அதாவது இ சேவா சென்டர் வச்சுருக்கவங்க, சிஎஸ்சி சென்டர் வச்சுருக்கவங்க, அவங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே அதில் இருக்கும். பிரிண்டர் ரிங்கு, பிரிண்டர், தென் வந்து ஐடி கார்டு பிரிண்டர் பிரிண்ட் பண்ணக்கூடிய பவுச், லேமினேஷன் ஷீட்டு, அப்புறம் எல்லா பிரிண்டிங் மெட்டீரியலும் அதில் கிடைக்கும். அதாவது இ சேவா வச்சுருக்கிறவங்களுக்கு கீபோர்டு, மவுஸு எல்லாமே அதில் வந்துடும். பயோமெட்ரிக் ஸ்கேனர் உட்பட. பயோமெட்ரிக் ஸ்கேனர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆதார்னால அங்கீகரிக்கப்பட்ட ஸ்கேனர், யூஐடிஐனால் அங்கீகரிக்கப்பட்ட ஸ்கேனர், எஸ்டிக்யூசி பாஸ் ஆன ஸ்கேனர், அந்த மாதிரி ஜென்யூனான விஷயங்கள் எல்லாமே இந்த விஎல்இ ஸ்டோரில் கிடைக்கும். நீங்கள் வந்துட்டு சே இ சேவா சென்டர் வச்சுருக்கவங்க நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். உங்கள் வீடு தேடிய பொருட்கள் வரும். அதாவது சில பிரிண்டிங் ஐட்டம்ஸ்க்காக வந்து நிறைய வேலிகள் வந்து ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுவாங்க, பைக் எடுத்துகிட்டு பெட்ரோல் எக்ஸ்பென்ஸ். அப்படி பார்க்கும்போது இது ஒரு நல்ல ஒரு சேவிங் மெத்தட் கூட விஎல்இ ஸ்டோர். ஸோ இந்த விஎல்இ ஸ்டோரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் யாராவது இருந்தால் இதை ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த விஎல்இ ஸ்டோர் மூலிமா தான் இந்த பிரிண்டர் நான் வாங்கியிருந்தேன். சரியா? இனி வந்து உங்களுக்கு இந்த பிரிண்டரை இன்ஸ்டால் பண்ணி காமிக்கிறேன். அப்புறம் ஈல்டை பற்றி நம்ம அப்புறமா பார்த்துடலாம். இன்ஸ்டாலேஷன் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இந்த பிரிண்டரை பொறுத்த மட்டும் இன்ஸ்டாலேஷன் பார்ட் வந்து ரொம்ப சிம்பிள். ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் டேப் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை நாசுக்கா ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி பாருங்கள், நான் இப்படி வந்து ரிலீஸ் பண்ணுறேங்கிறத நாசுக்கா ஒன் பை ஒன்னாக ஃபாஸ்ட்டாக அதை ரிமூவ் பண்ணுறேன். நண்பா, ஒன்ஸ் அந்த டேப்பெல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா டோனரை நீங்கள் இன்சர்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஓப்பனிங் தந்துருப்பாங்க. அந்த ஓப்பனிங்கை வந்துட்டு நீங்கள் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம், அதை அன்லாக் பண்ணதுக்கப்புறமாட்டு டோனரில் முதல் டைம் நீங்கள் இந்த பிரிண்டர் வாங்கும்போது அதுக்கு மேலே ஸ்டிக்கர்ஸு இதெல்லாம் ஒட்டியிருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணதுக்கப்புறமாட்டு அந்த டோனரை வந்து மாட்ட வேண்டியதுதான். மாட்டினதுக்கப்புறம் பவர் கேபிளை வந்து இங்கே இன்புட்டாக கொடுத்துட்டு பவரில் கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் பிரிண்டர் கேபிளையும் பிசியில் கனெக்ட் பண்ணதுக்கப்புறமாட்டு இதுக்கான டிரைவர் சிடி போட்டு இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா பிரிண்டர் வந்து தயாராகிரும். இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அந்த அதில் செட்டப்னு ஒரு இஎக்ஸி ஃபைல் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணி டபுள் கிளிக் பண்ணி ஒன் கிளிக் இன்ஸ்டால்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உடனே முடிச்சிங்கன்னா இன்ஸ்டாலேஷன் முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஸ்டாம்ப் பேப்பருடைய அஃபிஷியல் சைட்டில் போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் வந்து இங்கே பாருங்கள் பிரிண்ட் கொடுக்குறேன். பிரிண்ட் கொடுத்ததுமே இங்கே பாருங்கள், இங்கேருந்து ரிக்வெஸ்ட் போகுது, பிரிண்டருக்கு இன்ஃபர்மேஷன் வந்துடுச்சு, பிரிண்டிங் ஆரம்பிச்சிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பிரிண்ட் வந்துடுது. ஸோ இந்த பிரிண்டர் மூலியமாக என்ன பெனிஃபிட்னா, இப்போ நீங்கள் இருபது ரூபா பத்திரம் வாங்குறீங்கன்னா ஒரு பத்திரத்துக்கு பத்து ரூபா நீங்கள் சர்வீஸ் சார்ஜாக நீங்கள் வா சிலர் வாங்குவாங்க, சரியா? அப்புறம் நூறுரூபா பத்திரம் இருக்கும், ஐநூறுரூபா பத்திரம் இருக்கும், இருநூறுபா பத்திரம் இருக்கும், ஆயிரரூபா பத்திரம். இதே மாதிரி எந்த அதாவது பத்திரத்துக்கு எவ்வளோ காஸ்ட்டு, அதாவது இப்போது லேண்டெல்லாம் எழுத போகிறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பத்திர முத்திரைத்தாள் வந்து வாங்க வேண்டியது இருக்கும். அப்போது ரேட்டு ஏற ஏற உங்களுக்கு ஒரு பேப்பர்லேயே உங்களுக்கு நிறைய கமிஷன்ஸ் வந்து கிடைக்கும். இப்போ பத்து ரூபா இருபது ரூபா பத்து ரூபானா பத்து ரூபா லாபம் கிடைக்குது. இதுவே வந்துட்டு இருநூறுபா பத்து ரூபானா சிலர் வந்துட்டு முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க, நாற்பது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஐநூறுரூபா பத்திரத்துக்கு ஒரு அமௌண்ட்டு. ஒவ்வொரு பிரிண்டிங்க்கும் நமக்கு லாபமாக வந்துட்டுருக்கும். நண்பா, இந்த பிரிண்டரில் டெக்னாலஜி வைஸ் பார்க்க போனீங்கன்னா இந்த நாலு விஷயம் தான், சரியா? இதில் வந்து டூப்ளெக்ஸ் பிரிண்டிங் சப்போர்ட் ஆகும், ஹை ஸ்பீட் பிரிண்டிங் சப்போர்ட் ஆகும். அதே மாதிரி இதோட என்ஜின் டிசைன் வந்து பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. பேப்பர் வந்து ஜாம் ஆகாது, அதோட டிசைன் அந்த மாதிரி தான் இருக்குது, சரியா? தென் இதில் வந்து செப்பரேட் ட்ரம் தந்திருக்காங்க, அதாவது செப்பரேட் ட்ரம் அண்ட் டோனர். இதுதான் ஹைலைட்டான விஷயம். இந்த பிரிண்டர் உங்களுக்கு தேவைப்பட்டால் அமேசானோட லிங்கும், அதாவது இந்த பிரிண்டர் வாங்கும்போது நாங்கள் தரக்கூடிய லிங்கை பார்த்து வாங்குங்க, சரியா? ஏன்னா இதே சீரீஸில் வேறு சீரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இ ஸ்டாம்ப் பிரிண்டிங்க்கு சப்போர்ட் ஆகாது. அதனால நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கக்கூடிய தெளிவான லிங்கை வந்து அந்த லிங்க் மூலியமாக பை பண்ணிக்கோங்க. வேறு சீரீஸில் போய் ஏமாந்துடாதுங்க, சரியா? வேறு சீரீஸ் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் பிரிண்டர் வாங்கினதுக்கப்புறம் அவங்க ரிட்டன் எடுக்க மாட்டாங்க, அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதனால் அந்த சீரீஸாக கவனமாக பார்த்து வாங்குங்க. அமேசான் ஸ்டோரோட லிங்கும் கீழே கொடுத்துருக்கேன், விஎல்இ ஸ்டோரோட லிங்கும் கீழே கொடுத்துருக்கேன், பார்த்து தெளிவாக வாங்கிக்கோங்க. இதுவே வந்துட்டு வேறு ஒரு பிரிண்டருக்கு போனீங்கன்னா வேறு ஒரு பிரிண்டர் போனீங்கன்னா குறைஞ்சது ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே பிரிண்டருடைய ரேட் ஆகும். அதாவது இன்னொரு மடங்கு ரேட்டு ஜாஸ்தி. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு போனீங்கன்னா ரெண்டு மடங்கு ரேட், ரெண்டில் ரெண்டு மடங்குக்கு மேலே தான், இருநூறு பெ பெர்சன்டேஜுக்கு மேலே அதோட பிரிண்டருடைய விலை அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது குறைஞ்ச செலவில் நம்ம தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணுறது இந்த பிரிண்டர் வந்து இந்த பிரிண்டரால் பூர்த்தி பண்ண முடியும். இந்த பிரிண்டரை பற்றி நிறைய பேர் தெரியாமல் இருக்கிறாங்க. சிஎஸ்சி சென்டர் வச்சுருக்கிறவங்க மேக்ஸிமம் சிஎஸ்சி சென்டர் வச்சுருக்கவங்க அவங்க டிப்பு அடு அப்டேட்டு நிறைய காசை ஈட்டுறதுக்கான குரூப்ஸ் எல்லாம் இருக்குது. அதாவது ஒரு இசேவால் ஒரு புதிய ஒரு அப்டேட் கொண்டு வராங்கன்னா அதோட அலர்ட் வேணும்னா சிஎஸ்சி சென்டரில் ஒரு அலர்ட் வந்து கொடுக்குறாங்க, இப்படி ஒரு விஷயம் வருதுன்னு சொல்லிட்டு. அதோட அலர்ட் எல்லாமே வேணும்னா அதை வாங்குறதுக்கான அது எங்கே கிடைக்கும், அந்த அப்டேட் எங்கே கிடைக்குங்கிறத தேடி தேடி இருக்கிறாங்க. ஸோ அந்த அப்டேட் சிம்பிளாக கிடச்சிரும் உங்களுக்கு. அந்த Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே கீழே கொடுத்துருக்கேன், சரியா? அந்த குரூப்பு அப்புறம் WhatsApp சேனலுடைய லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதில் இணைஞ்சிங்கன்னா உங்களுக்கு புதிய புதிய அப்டேட் டான்னு நோட்டிஃபிகேஷன் கிடச்சிரும். அப்போது இ-சேவா சென்டர் வச்சுருக்கவங்க, சிஎஸ்சி சென்டர் வச்சுருக்கிறவங்க எல்லாமே நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டலாம். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு சிறந்த இ ஸ்டாம்ப் பிரிண்டரை வந்து வாங்குறது எப்படி, தென் விஎல்இ ஸ்டோர் பற்றி நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். எவ்வளோ டிப்புன்னு பாருங்கள். விஎல்இ ஸ்டோர் பற்றின டிப்பு சொல்லி தந்திருக்கேன். இதை தாண்டி விஎல்இக்களை வாழ்வில் வந்து டெவலப் ஆகிறதுக்கான சில வழிமுறைகளும் சொல்லி தந்துருக்கேன் சொல்லி தந்திருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.